ஓகே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் தேவையா? நீங்கள் என்ன செய்யணும்? இந்த வீடியோ பாருங்கள். யோவான் 2வது அதிகாரத்தில் ஒரு கானான் ஊரில் ஒரு கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்துக்கு ஜீசஸை, ஏசப்பாவை அழைச்சிருந்தாங்க. அப்போ அந்த கல்யாணத்துக்கு ஏசப்பா போகிறாரு. அங்கே திராட்சை சாரம் குறையப்படுகிறது. ஒரு பெரிய அவமானத்துக்கு அந்த குடும்பம் முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தில் ஏசப்பா அந்த இடத்துல தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறது, அந்த அவமானத்திலிருந்து காப்பாற்றுகிறத நாங்கள் பார்க்கலாம். அன்பானவர்களே, அந்த கல்யாணத்துக்கு இயேசு அழைக்கப்பட்டார். அதுபோல் உங்கள் வாழ்க்கைக்கு, உங்கள் எதிர்காலத்துக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் வீட்டுக்கு, உங்கள் தொழிலுக்கு, உங்கள் பிஸ்னஸ்க்கு இயேசுவை அழைங்க, இயேசுவை கூப்பிடுங்க, நல்லா இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில அற்புதங்கள், அதிசயங்கள் ஏராளமாய் நடக்கும். அவர் வந்தால் சூழ்நிலை மாறும். நீர் வந்தால் சூழ்நிலை மாறும். அவருக்கு முடியாத ஒன்றுமே இல்லை. அவர் மட்டும் உங்கள் வாழ்க்கையில வந்தானா போதும், மாறாத எல்லாமே மாறிவிடும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம் உங்கள் வாழ்க்கையில நடக்கும். எப்பக்கத்திலையும் நீங்கள் விடுதலையை அனுபவிப்பீங்க, நல்லா இருப்பீங்க. God bless you.